வணக்கம் ஜி கே அஸ்திரோவின் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம் இன்றைய தேதி ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை திங்கள் இந்நாளிற்கான ராசி மிதுனம் இந்நாளிற்கான நட்சத்திரம் புனர்பூசம் இரண்டாம் பாதம் இன்றைய தேதி பிளர்ணமி இன்றைய யோகம் வைத்திருதி இன்றைய கரணம் பவம் இன்றைய ராசி விருச்சிகம் ராசிக்குச் சந்திராஷ்டம ராசியாகும் மிதுனம் ராசியின் இன்றைய திதி திதிசூன்ய ராசிகள் இல்லை புனர்பூசம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் பூ முடித்தல் சீமந்தம் பெயர் சூட்டல் முடிவாங்க காதுகுத்த உபநயனம் வித்தியாரம்பம் அதிகாரம் பெற வாஸ்து சந்தி வாஸ்து சாந்தி கிரக பிரவேசம் யாத்திரை வியாபாரம் புதுவஸ்திரம் வாங்க விவாகம் கும்பாபிஷேகம் விமான கப்பல் பிரயாணம் இன்று மாலை ஆறு மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணிதம் முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன்றைய கிழமை திங்கள் சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் உத்திராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது சந்திரன் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது செவ்வாய் கடகத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது குரு ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சுக்கிரன் கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது சனி கும்பத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி முதலாம் பாதத்தில் இருக்கிறது ராகு மீனத்தில் இருக்கிறது மற்றும் உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது கேது கன்னியில் இருக்கிறது மற்றும் உத்திரம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது லக்னம் மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது மாந்தி ரிஷபத்தில் இருக்கிறது மற்றும் ரோகிணி முதலாம் பாதத்தில் இருக்கிறது இன்றைய நாள் ராசி பலன்